koppiyam உண்மையும் பின்னணியும்.
வணக்கம். இன்றைக்கி எல்லாரும் நேரம் காலம் பார்க்காம ஓடி ஓடி உழைச்சி சேமிக்கிறதே எதிர்காலத்தில் தங்களுடைய பிள்ளைகள் எதிர்காலம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஆனால் அதை புரிந்து கொள்ளாத பிள்ளைகளோ சொத்துக்காக பெற்றோர்களை ஈவு இறக்கலாமல் அடித்து சொத்துக்களை பறிக்கக்கூடிய சம்பவங்களை பற்றி தான் இன்றைய koppiyam நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம்.
தந்தையின் மீது மகன் கொலைவெறி தாக்குதல், பதை பதைக்கும் காட்சிகள். தந்தை மகனுக்கிடையில் அதிகரிக்கும் சொத்து பிரச்சனைகள். பிள்ளைகளால் அடித்து துரத்தப்படும் பெற்றோர்கள்.
கோவையில் மோட்டார் கம்பெனி வச்சு நடத்திட்டு இருந்த அம்மாசையப்பன் அப்படின்றவர் தான் உழைத்து சம்பாதித்த சுமார் பத்து கோடி ரூபாய் மதிப்புடைய சொத்துக்களை பெற்ற பிள்ளைகளை எழுதி வாங்கிக்கிட்டு குடியிருந்த வீட்டையும் இடிச்சிட்டு கொலை மிரட்டல் விடுத்து துரத்துறாங்க அப்படின்னு மாவட்ட ஆட்சியர்கிட்ட மனு அளித்து தர்ணாலையும் ஈடுபட்டார். அந்த சம்பவத்தில் இருக்கக்கூடிய உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்போ பார்க்கலாம்.
kovai ஆட்சியர் அலுவலகத்திற்கு கடந்த நான்கு நாட்களுக்கு முன்பு மனு அளிக்க வந்திருந்த அம்மாசையப்பன் என்பவர் தன்னுடைய பத்து கோடி ரூபாய் மதிப்புடைய சொத்துக்களை தன்னிடமிருந்து அபகரித்துக் கொண்ட தன்னுடைய மகனின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார். இதனால் அந்த இடத்தில் பரபரப்பு ஏற்பட்டது.
ம். இப்போ நீங்க இருந்த வீட்ட பிரிச்சுட்டாங்களா மொத்தமா?
எல்லாம் அங்கேருந்து பிரிச்சுட்டாங்க.
ம்.
ஒரு சிமெண்ட் சீட் மாதிரி பெரிய செட்டாக போட்டிருந்தேன். ஒரு சின்ன சிமெண்ட் சீட்டில் தான் அந்த சட்டியெல்லாம் வச்சுருந்தேன். அதெல்லாம் வெளியில் எடுத்து போட்டாங்க.
ம்.
போலீஸுக்கு நூறுக்கு ஃபோன் பண்ணேன். நூறு ஃபோன் பண்ணுங்காட்டி அங்கேருந்து அவங்க ஸ்டேஷன்லேருந்து வருவாங்கன்னாங்க. அவர் ஸ்டேஷன்லேருந்து வந்து நீங்கள்லாம் ஸ்டேஷனுக்கு வாங்க அப்படின்னாங்க.
ம்.
என்னை மட்டும் கூப்பிட்டாங்க, அவங்கள ஒருத்தரையுமே கூப்பிடல. அவங்க பாட்டுக்கு அவங்க வேலை செஞ்சுட்டே இருக்கிறாங்க.
ம்ஹ்ம்.
ஊரே எடுத்து போட்டாங்க.
இப்ப யார் பண்றது உங்க மகனுங்களா? இல்ல வேற யாரா?
அதை வாங்கின பார்ட்டி ரவுடிக்கு ஒரு பத்து பேர்த்த பெரிய பெரிய ஆளை கூட்டிட்டு வந்து அதில் ஒருத்தன் என்னை அடிச்சு போட்டான்.
ம்.
அப்புறம் என்னட்டாங்க, நீ நின்னா உன்னை எல்லோரும் அடிச்சு போடுவாங்க, நீ வெளியில் போயிரு அப்படின்னு என்னை வெளியில் கூட்டிகிட்டு வந்துட்டாங்க.
கம்ப்ளைண்ட்டா குடுத்துருக்கீங்களா ஸ்டேஷன்ல?
ஏ
ஸ்டேஷன்ல எழுத்து மூலமா கம்ப்ளைண்ட் குடுத்துருக்கீங்களா?
அது வந்து ஏசிக்கு இங்கே கொடுக்கலான்னு தான் அங்கே தான் எடுக்கலையே அவங்க.
ம்.
நான் இந்த மூணு வருஷமாக அங்கே கொடுத்துட்டே தான் இருக்கிறேன். அவங்க ஒரு வருஷமாக தான் பார்க்குறாங்க. வந்து என்னை பற்றி கேட்கறதில்ல. ஒரு கடுவு ஒரு ரூம் உள்ள ஜாமான் போட்டு வச்சுருந்தேன். பத்து எண்பதாயிரம் ரூபாய்க்கு இருக்க எறும்பு ஜாமான் போட்டு வச்சுருந்தேன். அதை வந்து பூட்டை அறுத்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அப்புறம் போலீஸ் ஃபோன் பண்ணி அவங்க வந்து அதை ஃபோட்டோ எடுத்தாங்க. அதை எடுத்து அந்த பூட்டை அப்படியே கொண்டு போய் ஸ்டேஷனில் கொடுத்தேன். அந்த எண்பதாயிரம் ரூபாய் பொருள் போனதுக்கு எந்த பதிலுமே அவங்க சொல்லல.
இதையடுத்து அங்கு பாதுகாப்பிற்கு இருந்த போலீசார் அவரிடம் பேச்சுவார்த்தை நடத்தி மனு அளிக்க அதிகாரிகளிடம் அழைத்து சென்றனர். பின்னர் அவரிடம் மனு குறித்து அதிகாரிகள் நடத்திய விசாரணையில் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு தன்னுடைய பிள்ளைகள் தனக்கு சொந்தமான சுமார் பத்து கோடி ரூபாய் மதிப்பிலான நாற்பது சென்ட் நிலத்தை தன்னிடமிருந்து எழுதி வாங்கியதாகவும் பின்னர் அதில் வீடு கட்டி வாடகைக்கு விட்டு வருவாய் வீட்டி தருவதாக கூறி மோசடியாக எழுதி வாங்கியிருக்கின்றனர். ஆனால் அவர்கள் கூறியதற்கு மாறாக அவரை அந்த இடத்திலிருந்து வெளியே அனுப்பிவிட்டு அவர் தங்கியிருந்த வீட்டையும் இடித்து அப்புறப்படுத்தி அம்மாசியப்பனையும் மிரட்டி வந்திருக்கின்றனர். அது குறித்து ஏற்கனவே அவரது மகன்கள் மீது kovai ராமநாதபுரம் காவல் நிலையத்தில் கடந்த ஒரு வருடத்திற்கும் மேலாக புகார்கள் அளித்தும் கூட போலீசாரும் எந்தவிதமான நடவடிக்கையும் எடுக்காததால் மீண்டும் அம்மாசியப்பன் அவருடைய மகன்கள் அடியாட்களுடன் வந்து தாக்கி தற்பொழுது குடியிருக்கும் வீட்டையும் இடிக்க வந்ததால் அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுத்து தனது சொத்தை மீட்டுத் தர வேண்டும் என தெரிவித்தார். மேலும் இதற்கு முன்பு அவர் நடத்தி வந்த மோட்டார் நிறுவனத்தையும் கூட அவர்கள் வைத்துக் கொடுத்ததாக கூறி கம்பெனியையும் இவரிடமிருந்து மோசடி செய்து அபகரித்துள்ளனர். முதலாவதாக கொரோனா காலகட்டத்தில் அம்மாசியப்பன் கொரோனாவால் இறந்துவிட்டால் சொத்துக்களை பெறுவதற்கு சிக்கல் ஆகும் என்பதற்காக அப்பொழுதே அம்மாசையப்பனிடமிருந்து அவருடைய பிள்ளைகள் சொத்துக்களை தான செட்டில்மெண்டாக எழுதி வாங்கியதாக கூறப்படுகிறது. இதையடுத்தே அவர்கள் அந்த சொத்து பத்திரத்தின் அடிப்படையில் அம்மாசியப்பனின் சொத்துக்களை விற்பனை செய்யவும் அதற்கு தடையாக இருக்கும் அவரை அங்கிருந்து விரட்டியடிக்க முயற்சி செய்துள்ளனர்.
என்னுடைய பசங்க எங்கிட்ட சொத்தை எழுதி வாங்கி வீடு கட்டி வாடகை வர மாதிரி பண்ணித்தரேன்னு சொல்லி வாங்கிட்டு என்னை அங்கிருந்து அப்புறப்படுத்தி இன்னொருத்தருக்கு விலைக்கு விற்று போட்டு நாங்கள் குடியிருந்தேன். அதை இன்றைக்கி ஒரு பத்து முப்பது பேர் வந்து அதையெல்லாம் எடுத்து போட்டு போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தப்ப புளியகுளம் ஸ்டேஷனில் இதை வர இதை வரனாங்க, யாருமே வரல. கடைசியில் பார்த்தா பூரா பிரிச்சுட்டாங்க. நானும் கலெக்டருக்கு போட்டாச்சு, ஆடியோ போட்டாச்சு, மெட்ராஸ் வரைக்கும் போயிட்டு வந்தேன். மறுபடியும் எனக்கு எந்த இதுவுமே கிடைக்கல. இனி சாகரத்தை விட்டு வேறு எதுவுமே கிடையாது.
சொத்தோட மதிப்பு என்னண்ணா?
என்னுடைய சொத்து மதிப்பு பத்து லட்ச ரூபா இருக்குது, பத்து கோடி.
ம். அது யார் அது யார் கொடுக்க மாட்டேங்கிறாங்க?
என் பசங்க எல்லாம் எழுதி வாங்கிட்டு இன்னொருத்தருக்கு விலைக்கு விற்கிறதுக்கு ரெடி பண்ணிட்டாங்க.
ம்.
நானும் கலெக்டருக்கு பெட்டிஷன் போட்டு போட்டு பார்த்தேன், எல்லா பக்கம் போய் பார்த்தேன், எதுவுமே நடக்கலை.
ம்.
இன்றைக்கி ஏதோ ஒரு முடிவு, இன்றைக்கி ஒரு பத்து முப்பது பேர் ரவடியோடு வந்துட்டாங்க. போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணேன், அவங்க எதுவுமே வந்து எடுக்கலை.
ம். ஏன் ஆக்ஷன் எடுக்கல? உங்க பையனுக்கு ஏதாவது பின் பின்புலம் இருக்கா?
அவங்க எடுக்கலை. அவர் எஸ்ஐ, அப்புறம் ஒரு இன்ஸ்பெக்டர், ஒரு இது போலீஸ் வந்தார். அவர் எஸ்ஐ எல்லாம் ரெடி பண்ணிட்டாராம்மா, அவரெல்லாம் பார்த்துக்குவார்.
ம்.
அவர் அவங்களுக்கு உடனே இறந்து பண்ணிட்டு போயிட்டார்.
இல்லை, உங்கள் உங்கள் பசங்களுக்கு ஏதாவது கட்சி பின்னணி ஏதாவது இருக்கா? எதனால் அப்படி?
அது இது தெரியும் அவங்களுக்கு. ஒரு பத்து இன்றைக்கி ஒரு பத்து முப்பது பேர் உள்ள நிற்கிறாங்க.
ம்.
நம்மளால் ஒன்றும் பண்ண முடியல.
அதை இங்கே இதுக்கு கமிஷனருக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்ட்டு வந்தேன். இங்கே வந்த என்ன பண்ணிட்டாங்க, உடனே என்னை கூட்டிகிட்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் அங்கே உட்கார வச்சுட்டாங்க. அங்கே நடக்கிற வேலை நடந்துகிட்டே இருக்குது.
ம்
இப்போ வேறு அதுக்கு வேறு வழி இல்லை எனக்கு.
ம் உங்கள் பசங்க என்ன பண்ணுறாங்கண்ணா?
அதெல்லாம் தொழில் செஞ்சுட்டு இருக்கிறாங்க, சொந்த தொழில் செய்கிறானுங்க.
ம்.
எல்லாம் நல்ல வசதியாக தான் இருக்கிறாங்க. இப்போ எனக்கு இருக்கிறதுக்கு வீடும் இல்லை, ஒன்றும் இல்லை, ரோட்டில் இருக்கிறேன்.
kovai யில் அம்மாசையப்பன் தன்னுடைய சொத்துக்களை பிள்ளைகள் மோசடி செய்து அபகரித்து தன்னை அடித்து விரட்டிவிட்டார்கள் என்று ஆட்சியர் அலுவலக படியேறியிருக்கும் அதே நேரத்தில் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தஞ்சம் புகுந்துள்ளார் திருச்செந்தூரை சேர்ந்த எண்பது வயதான கணேசன்.
அம்மாசையப்பன் சொத்துக்காக பெற்ற பிள்ளைகளாலேயே அடித்து துரத்தப்பட்டு தான் தங்குறதுக்கு வாழ இடம் இல்லாமல் எந்த விதமான ஆதரவும் இல்லாமல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தஞ்சம் அடைஞ்சிருக்கார். இந்த சூழ்நிலையில் இந்த சம்பவத்தை பற்றி இதுவரைக்கும் என்ன நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கு, சட்டம் இதுக்கு என்ன சொல்லுது அப்படிங்கிறத பற்றியும், அம்மாசையப்பனை தொடர்ந்து மயிலாடுதுறையிலையும் வயதான தாய் தந்தையிட்டிருந்து வீட்டை அபகரிச்சுக்கிட்டு அடித்து விரட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கொலை மிரட்டலும் விடுத்திருக்கிறதாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் கொடுத்த சம்பவத்தை பற்றியும் இப்போ பார்க்கலாம்.
காது கேளாத மனைவி ராஜபாக்கியத்துடன் வசித்து வரும் கணேசன் தம்பதிக்கு இரண்டு மகள்கள், இரண்டு மகன்கள் என நான்கு பிள்ளைகள் உள்ள நிலையில் அவர்கள் அனைவருக்கும் திருமணம் நடத்தி வைத்துள்ளார். பின்னர் அவரது சொந்த உழைப்பில் இரண்டு வீடுகளை மகன்களான ராஜு, மதிவாணனுக்கு கொடுத்துவிட்டு அதில் ஒரு வீட்டின் மாடியில் கணேசன் தன் மனைவியுடன் வசித்து வந்துள்ளார். இந்நிலையில்தான் மதிவாணன் தன் பெற்றோரான கணேசனையும் ராஜபாக்கியத்தையும் வயதானவர்கள் என்றும் பார்க்காமல் அடித்து துன்புறுத்தி வீட்டை விட்டு விரட்டிய மற்றொரு மகன் வீட்டிற்கு சென்ற நிலையில் மீண்டும் திரும்பி வந்தால் கொன்று விடுவேன் என்று மிரட்டுவதாக மதிவாணன் கொலை மிரட்டல் விடுப்பதாகவும் கூறப்படுகிறது. இதனால் கணேசன் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள மாவட்ட வருவாய் அலுவலர் மணிமேகலையை சந்தித்து தன்னுடைய மகன் திட்டமிட்டு வீட்டை எழுதி வாங்கிக் கொண்டு வீட்டை விட்டு விரட்டியதால் மதிவாணன் மீது சட்ட நடவடிக்கை எடுத்து தனது உழைப்பில் கட்டிய வீட்டை மீட்டு தரும்படி கோரிக்கை விடுத்துள்ளார்.
வீட்டை வந்து ரெண்டு பிள்ளைக்காக தான் கட்டியிருக்கேன். ஒரு வீடு என் பேரில் இருக்குது, ஒரு வீடு என் மனைவி பேரில் இருக்குது. நான் வீட்டை நான் உங்களை பார்த்துக்கிறேன்ப்பா கடைசி வரைக்கும், நீ கவலைப்படாதீங்க, எனக்கு ஒரு வீட்டை கொடுங்கண்ணா, எனக்கு எழுதி கொடுங்கன்னு கேட்டான். சாதாரணமாக எழுதி கொடுத்தேன், தப்பு இல்லை. நான் ஒன்றுமே கேட்கல. பின்னாடி எந்த சட்டத்திட்டமும் தெரியாது, ரொம்ப படிக்கல. நான் அஞ்சாம் கிளாஸ் தான் படித்தவன். கொஞ்ச நாளாச்சு, மனைவி கல்யாணம் பண்ணிச்சில்ல, அந்த ம மனைவி வந்தது, அதுலேருந்து ஆரம்பிச்சிருச்சு. இப்போ சர்வீஸ் பண்ணிக்கிட்டு இருந்தான் திரிபுராவில். அப்பாவை அங்கேருந்து வரும்பொழுதே சண்டையில் வந்துட்டான். இங்கே வந்த உடனே வீட்டை காலி பண்ணணுன்னா, நான் இன்னும் கொஞ்ச நாள் தாண்டா இருக்க போகிறேன் தம்பி, ஏன்டா அதுக்குள்ளே பண்ணுறேன், உனக்கு தாண்டா ஒரு வீடு, அண்ணனுக்கு ஒரு வீடு, உனக்கு ஒரு வீடுன்னு சொல்லி பார்த்தேன். அதெல்லாம் முடியாது, வெளில போடான்னு சொல்லி கழி எடுத்து எண்ணி வாங்கி பொண்டாட்டி முதல்ல என்ன அடித்தான், ரெண்டாவது என் மனைவியை அடித்தான். அவளுக்கு காது கேட்காதவன். அதோட தேனா குடிச்சிட்டு வந்து தண்ணி போட்டுக்கிட்டு வந்து வாடா வெளியிலன்னு கூப்பிட்றது, அருவா தூக்கி மிரட்டுறது, கல் எடுத்து அடிக்கிறது, கழையால் அடிக்கிறது.
ஊர் பூரா சிரித்து நான் அந்த மாதிரி பழக்கமே இல்லாதவனா, கோர்ட்டு பக்கமாக ஸ்டேஷனுக்கு போகாம மானத்தோடு வாழ்ந்தவன். இப்போ உயிருக்கு நான் கத்தி எடுத்துக்கிட்டு என்ன பண்ணுறான் இவன், இங்கே எங்கே எங்கெங்கே உட்காந்துருக்கான் திருவனந்தூரில் அங்கெல்லாம் போய் விசாரிக்கிறான், வந்தானா இங்கே அவன், வந்தானா இங்கே அவன், அவனை போட்டால் சரியாக போடுன்னு சொல்லி சொல்லிக்கிட்டே எல்லாரும் என்ன அவங்க பையன் இந்த மாதிரி சின்ன பையன் வந்து இங்கெல்லாம் வந்து விசாரிச்சுக்கிட்டு அருவாளை கை வச்சுட்டுன்னு எல்லாரும் இப்போ ரெண்டு நாளாக என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னை என்னை வந்து இந்த வீடு நான் இருக்கும் வரை இந்த வீட்டை வந்து எனக்கு அப்பா அவன் எடுத்துக்கணும், இதுதான் என்னுடைய வேண்டுகோள். இப்போ இருக்கிறது சின்ன பையன் அடித்து வெளியில் விரட்டி விட்டான், என்ன பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு இப்போ அந்த வீடு தான் எழுதி கொடுத்தேன், பார்த்துக்கிறேன்னு சொன்னால் எழுதி கொடுத்தேன்.
பெரிய பையனா சின்ன பையனா? அந்த அந்த வீட்டை தான் எழுதி கொடுத்தீங்களா?
இப்போ பெரிய பையன் வீட்டில் இருக்கேன், மாடியில் சாமான்லாம் அள்ளிட்டு வந்து இடமில்லை அப்படின்னு சொல்லிட்டு மாடியில் குடியிருந்துட்டு இருக்கேன். என் மனைவி எல்லாரும் பெரிய பையன் வீட்டில் இருக்கோம். அவன் சம்சாரம் ரெண்டு புள்ள எல்லாரும் அந்த வீட்டில் இருந்துக்கிட்டு இருக்காங்க.
இந்த வீட்டை அவனுக்கு எழுதி கொடுத்தாச்சா?
பாத்ரூமுக்கு போயிட்டு வரது ஒரு சந்து வச்சுருந்தேன், அந்த பாத்ரூம் போய் அடைச்சான். வந்த கொத்தனார்ட்ட சொன்னேன், ஐயோ எங்களுக்குள்ள பிரச்சனை இருக்குது, வெளியே போகிற இடம் வயசானவ, அவன் வெளியே போகிறதுக்கு அதை அடைக்காதையான்னா. அவன் இவன் பேச்சுக்கிட்டு என்னை வந்து அடிக்க வந்துட்டான். வேலைக்கு வந்தவன் இவன் என்ன பண்ணுறான், அந்த அண்ணில் கட்டையில் அடிக்கிறான் காம்பவுண்டுக்கு. அந்த அண்ணன் என் பொண்டாட்டி அடித்து என்ன ஒரு வாறு கடந்து பாரு, இழுத்து இழுத்தான் பாருங்க என்ன, அப்படியே குனிஞ்சு விட்டேன் கீழே. இல்லைனாக்கா அன்றைக்கி என்னை பிடிச்சி இழுத்துருக்கேன், சம்மந்தமாக கொடுத்துருக்கேன். எனக்கு வந்து காவந்து பண்ணுங்க, என் உயிருக்கு இப்போ இப்போ அருவாடத்துக்கு நிற்கிறான், அந்த பொழுதுக்கு நாளைக்கு போய் சேதி கேள்வி போட்டு என்னை வந்து என் உயிருக்கு ஆபத்து இருக்கு, எனக்கு உத்தரவு விடுங்கன்னு சொல்லி மனு கொடுத்துட்டு வந்து.
இதையடுத்து அதிகாரிகள் இது குறித்து விசாரணை நடத்த மாவட்ட வருவாய் அலுவலர் மணிமேகலை உத்தரவிட்டார்.
பெற்றோர்கள்ட்ட இருந்து சொத்துக்களை எழுதி வாங்கிட்டு பிள்ளைகள் அவங்கள சரியாக கவனிக்கலை அப்படின்னா மறுபடியும் அந்த சொத்துக்களை சட்டப்படி மீட்டு பெற்றோருக்கே கொடுக்க முடியும். இது போன்ற உத்தரவுலாம் இருக்குது. இருந்தும் இது போன்ற சம்பவங்கள்லாம் நடக்குது அப்படிங்கிறது வேதனையாக இருக்குது. அதே நேரத்தில் தவறு செய்யக்கூடிய பிள்ளைகள் மீது தக்க நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறதோட பிள்ளைகளுக்கிடையில் சில பெற்றோர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா பாரபட்சம் காட்டாமல் சரியாக அந்த சொத்துக்களை பிரித்து கொடுத்தால் இது போன்ற பிரச்சனைகள் நடக்காது அப்படிங்கிறது தான் பலருடைய கருத்தாக இருக்குது. கடந்த சில நாட்களாக சமூக வலைத்தளத்தில் பரவன ஒரு வீடியோ காட்சி பார்க்குறவங்க மனசை பத பதக்க வச்சுது. என்னன்னா, பெரம்பலூர் மாவட்டத்தில் அரிசி ஆலையின் உரிமையாளராக இருந்த குழந்தைவேலு அப்படின்றவரை அவருடைய மகனை கொஞ்சம் கூட ஈவு இறக்கமே இல்லாமல் ஒரு பாக்ஸர் மாதிரி கடுமையாக முகத்திலேயே தாக்குறார். முகத்திலேயே தாக்கி கொடூரமான தாக்குதல் நடத்தி அவரை நிலக்கொலைய வைக்கிறார். அந்த சம்பவம் வந்து பார்க்குறவங்க மனசை ரணமாக்குச்சு. அந்த சம்பவத்தில் இருக்கக்கூடிய உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்போ பார்க்கலாம்.
பெற்றவர்கள் பிள்ளைகள் பிரச்சனைகள் பெரும்பாலும் சொத்துக்களை நிர்வகிப்பதிலும் உரிமை கொண்டாடுவதிலுமே ஆரம்பிக்கின்றன. அப்படித்தான் கடந்த நான்கு நாட்களுக்கு முன்பு பெரம்பலூர் அருகே தந்தையை கொடூரமாக மகன் தாக்கிய சிசிடிவி காட்சிகள் சமூக வலைதளங்களில் பரவி வைரலானது. நெஞ்சம் பதைபதைத்த அந்த காட்சிகளை கண்ட பலரும் அதிர்ச்சியில் உறைந்தே போயினர்.
அதே நேரத்தில் அந்த காட்சியில் தாக்குதலுக்குள்ளான நபரான குழந்தைவேலு கடந்த வாரம் பதினெட்டாம் தேதியே உயிரிழந்த நிலையில் தற்பொழுது வெளியான காட்சிகள் மக்களிடையே பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருந்தது. மேலும் அந்த சம்பவம் கடந்த பிப்ரவரி மாதம் பதினாறாம் தேதி நடந்திருந்த நிலையில் காயம் ஏற்பட்ட குழந்தைவேல் திருச்சியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று நான்கு நாட்களில் வீடு திரும்பியிருக்கிறார். அதோடு கூட சம்பவம் தொடர்பாக குழந்தைவேலு தனது மகன் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க விரும்பவில்லை என்பதால் தனது மகன் மீது மேல் நடவடிக்கை எடுக்க வேண்டாம் என உதவி ஆய்வாளரிடம் எழுத்து மூலமாக தெரிவித்திருக்கிறார். அதன் பின்னர் இரண்டு மாத காலம் தந்தை குழந்தைவேலுவுக்கும் மகன் சக்திவேலுக்கும் இடையே எவ்வித பிரச்சனையும் இல்லாமல் இருந்து வந்துள்ளனர். குழந்தைவேலும் சொத்துக்களை தனது மகனுடைய பெயருக்கே எழுதி கொடுக்க ஏற்பாடுகளை செய்து வந்துள்ளார். இந்த நிலையில்தான் கடந்த பதினேழாம் தேதி அன்று தனது படுக்கை அறையை உள்பக்கமாக தாளிட்டு தூங்கச் சென்ற நிலையில் அடுத்த நாள் காலையில் வழக்கம் போல ஐந்து முப்பது மணிக்கு எழுந்திருப்பவர் படுக்கை அறையிலிருந்து வெளியில் வராத காரணத்தினால் அவரது மனைவி ஹேமா கதவை தட்டி பார்த்திருக்கிறார். ஆனால் திறக்கவில்லை என்பதால் வேலையாட்களை கூப்பிட்டு கதவை உடைத்து உள்ளே சென்று பார்த்த பொழுது குழந்தைவேல் குப்புற படுத்த நிலையில் விழுந்து கிடந்திருக்கிறார். பின்னர் இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்த போலீசார் வழக்கு பதிவு செய்து உடனடியாக சம்பவ இடம் சென்று பிரேதத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்கு பெரம்பலூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பிரேத பரிசோதனை செய்த மருத்துவர் உடலில் வெளிக்காயங்கள் எதுவும் இல்லை எனவும் இறப்பிற்கு ஹார்ட் அட்டாக் காரணமாக இருக்கலாம் எனவும் உடல் உள்ளுறுப்புகளை ஆய்வு செய்த பின் இறுதி அறிக்கை தருவதாகவும் கூறியிருக்கிறார்.
தான் கடினப்பட்டு உழைத்து சம்பாதித்து படித்து ஆளாக்கிய சந்தோஷ் என்கின்ற சக்திவேல் என்ற மகனாலேயே ஒரு மல்யுத்த வீரரை போன்று திரு குழந்தைவேலுவை முகத்திலும் கையால் அடித்தும் காலால் எட்டி உதைத்தும் இரத்த கசிவோடு அவர் அமர்ந்திருக்கின்ற காட்சியை பார்க்கின்ற பொழுது மனதெல்லாம் பதைபதைக்கிறது. நாம் இதுவரை போற்றி பாதுகாத்து வந்த tamil சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் எவ்வளவு வேகமாக சீரழிந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் பரிசோதனை செய்கின்ற அளவிற்கு இந்த நிகழ்ச்சி அமைந்திருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் பண்டை சமூகத்தில் கூட்டு குடும்ப அந்த உறவு முறைதான் மற்ற நாடுகளுக்கெல்லாம் முன் உதாரணமாக அமைந்திருக்கிறது. ஆனால் இது போன்ற நிகழ்வுகள் கூட்டு குடும்ப சிதைவின் காரணமாகத்தான் இதுபோன்று மகன் தந்தையையே தாக்குகின்ற அளவிற்கு ஒரு கொடூர நிகழ்வாக அமர்ந்திருக்கிறது. புதைக்கப்பட்டது ஜெய் குழந்தைவேல் மட்டுமல்ல, நம்முடைய பழைய tamil சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் திருக்குறளும் தான் சேர்த்து புதைக்கப்பட்டது என்பதை நாம் கவனத்தோடு பரிசீலிக்க வேண்டும்.
ஒரு அரிசி ஆலையின் உரிமையாளராக இருந்த குழந்தைவேலு தன்னுடைய மகனாலேயே கடுமையாக தாக்கப்பட்ட சம்பவம் கடந்த ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி நடந்தது தான் அப்படின்னாலும் கூட இப்போது அவர் உயிரிழந்திருக்கார். இந்த நேரத்தில் பல சர்ச்சைகள் ஏற்பட்டிருக்கு. ஏன்னா காவல்துறை சரியான நடவடிக்கை சரியான நேரத்தில் எடுக்கலை அப்படின்னு. ஆனால் தற்போது காவல்துறை எடுத்திருக்கக்கூடிய நடவடிக்கை தான் என்ன அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம்.
கடந்த பதினாறாம் தேதி தந்தை குழந்தைவேலுவை அவரது மகன் சக்திவேல் தாக்கிய சிசிடிவி கேமரா வீடியோ காட்சிகள் வெளியானது. பின்னர் அந்த காட்சிகளை கைப்பற்றிய போலீசார் அதன் அடிப்படையில் கடந்த இருபத்தைந்தாம் தேதி சக்திவேலின் மீது கைகளத்தூர் காவல் நிலையத்தில் ஐந்து பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து சக்திவேலை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறைக்கு அனுப்பினர். மேலும் இறந்த குழந்தைவேலின் தந்தையும் ஏற்கனவே கைது செய்யப்பட்டுள்ள சக்திவேலின் தாத்தாவுமான அத்தியப்பன் என்பவர் சக்திவேல் தன்னையும் தகாத வார்த்தைகளால் திட்டி தாக்க வந்ததோடு கொலை மிரட்டல் விடுத்ததாக இருபத்தைந்தாம் தேதி கொடுத்த புகாரின் அடிப்படையில் கைகளத்தூர் காவல் நிலையத்தில் இரண்டு பிரிவுகளின் கீழ் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில்தான் தாக்குதல் நடந்து சுமார் இரண்டு மாதங்களாக வழக்கு பதிவு செய்யாமல் காலம் தாழ்த்தியதாக உதவி ஆய்வாளர் பழனிசாமி மீது துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டது.
திரு சந்தோஷ் என்கின்ற சக்திவேலுக்கு தனது குடும்ப சொத்தில் பங்கு வேண்டுமென்றால் அவர் உறவினர்கள் மூலம் சமரசம் பேசி அந்த சொத்தை தனக்கு பிரித்து கொடுக்க அவரிடம் தந்தையிடம் கோரியிருக்கலாம். இல்லை என்றால் சட்ட ரீதியாக நீதிமன்றத்தை அணுகி வழக்கு தொடுத்து அவருக்குரிய பாகத்தினை பெற்றுக் கொடு பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் அதையெல்லாம் மீறி இப்படி ஒரு காட்டுமிராண்டித்தனமான செயலை செய்திருப்பது ஒரு மனசாட்சி உள்ள மனிதர்கள் யாரும் ஏற்றுக்கொள்ள முடியாத அளவிற்கு மிகவும் இழிவான செயலாகும். எனவே இந்த இழி செயலில் ஈடுபட்ட சக்திவேல் மீது பெரம்பலூர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்களின் அறிவுறுத்தலின் பேரில் இரண்டு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அந்த இரண்டு வழக்குகளிலும் வழக்கம்போல் பெரம்பலூர் மாவட்ட காவல்துறையினுடைய கண்காணிப்பாளர் திருமதி சியாமலா தேவி சிறப்பாக புலன் விசாரணை செய்து அவருக்கு வழக்கில் தண்டனை பெற்றுத்தர வேண்டிய அளவிற்கு அவர் நடவடிக்கை எடுத்தாக வேண்டும். இல்லை என்றால் வளரும் தலைமுறையினருக்கு இது போன்ற ஒரு தவறான கற்பிதம் கற்றுத்தரப்பட கற்றுத்தரப்பட்டாகிவிடும். எனவே இளைய தலைமுறையினர் இளைய தலைமுறையினர் பெற்றோர்களிடத்தில் அன்போடும் பாசத்தோடும் நடந்து கொண்ட அளவிற்கு பெற்றோர்கள் தன்னுடைய குழந்தைகளிடத்திலே அதிகமாக நேரம் செலவழித்தாக வேண்டும். அப்படி இருந்தால்தான் இது போன்ற தவறுகள் குறைகள் எதிர்காலத்தில் நடைபெறாத வண்ணம் தடுத்தாக வேண்டும்.
மேலும் வீடியோவில் காணப்பட்ட தாக்குதல் சம்பவத்திற்கும் இறப்பிற்கும் தொடர்பு இல்லை என மருத்துவ நிபுணர்கள் கூறியிருப்பினும் போலீசார் இந்த சம்பவம் குறித்து தீவிரமாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அதே நேரத்தில் சமூக வலைதளங்களிலும் செய்திகளிலும் குழந்தைவேல் இறந்தது தொடர்பாக வெவ்வேறு விதமான தகவல்கள் பரவி வருவதால் பெரம்பலூர் மாவட்ட காவல்துறை சார்பில் இந்த சம்பவம் குறித்து தீவிர விசாரணை மேற்கொண்டு அறிக்கையை விரைவில் சமர்ப்பிக்கவும் உத்தரவிடப்பட்டிருக்கிறது.
இன்றைய அவசர உலகத்திற்கு ஏற்ற மாதிரியே பிள்ளைகளும் பெற்றோரின் சொத்துக்களை உடனே அடையணும் அப்படின்னு எடுக்கக்கூடிய விபரீதமான ஆசைகளும் முடிவுகள் தான் இது போன்ற கொடூரங்களுக்கு காரணமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சொத்துக்களின் மீது இருக்கக்கூடிய பேராசையால் மிருகங்களாக மாறக்கூடிய பிள்ளைகள் பெற்றோர்கள்ட்ட இருந்து அபகரிக்க நினைக்கிறாங்க அந்த சொத்துக்களை. அவங்கள கவனிக்காவும் நிர்கதியாகவும் அனாதையாகவும் ஆக்கிடுறாங்க. அதே நேரத்தில் பெற்றோர்களும் பிள்ளைகளின் நிலைமை என்னங்கிறத தெரிஞ்சு செயல்படணும். பிள்ளைகளுக்கிடையே பாரபட்சம் காட்டுறது கூட இது மாதிரியான அவலங்களுக்கு காரணமாக இருக்குது அப்படிங்கிறத எல்லாரும் உணரணும். மீண்டும் அடுத்த koppiyam நிகழ்ச்சியில் உங்களெல்லாம் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுபவர் சிவகுமார்.